குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்ம மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு 2 ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்போ குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? இதான உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு 16 மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி 12 மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு 3 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார், அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது, சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலித்தனம்.
தனம், இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது 100% குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? கொட்டி கொடுக்க போகும் குரு ரிஷப ராசிக்கு ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். ரெண்டாம் வீடுனா என்ன சொல்லுவாங்க? ஒரு மனுஷனுடைய பெரிய பலமே குடும்பம் தாங்க. குடும்பஸ்தானத்துக்கு வருகிறார். நான் ஒரு குடும்பஸ்தனா வருவதற்கு எல்லா தகுதியும் எனக்கு இருக்குன்னு நம்மளை வெளி உலகத்துக்கு காட்ட போறார். என்னைக்குமே லைஃப்ல மாத்தி யோசிக்கணும் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ். கரெக்டா? ஒருத்தர் திட்டுறான்னு வருத்தப்பட்டுற கூடாது, ஒருத்தன் முதுகுல குத்திட்டானேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. எதுக்கு ரெண்டு கை கொடுத்தா எவ்வளவு தூரம் நம்மளால சோப்பு போட்டு குளிக்கிறோம்ல, குத்துறதை பிடிச்சி இழுத்து எடுக்க வேண்டியதா, என்ன பண்றது? இல்லைன்னா இன்னொருத்தன்ட்ட போய் யாச்சகம் கேட்கணும், எனக்கு செத்த முதுகுல குத்தி இருக்கிறத எடுறா அப்படின்னா எடுப்பான். ஏன் எடுப்பான்? உங்களுக்கு வலி இருக்கேன்னு எடுக்க மாட்டான். எப்படி எவ்வளவு ஆழத்துல ஒருத்தன் குத்தி இருக்கான் அப்படின்னு அவன் ஐடியா பண்றதுக்கு எடுப்பான். குத்துனதை பார்த்தனவே கிடையாது அவனுக்கு, அதனால அதை எடுப்பான். ஆர்வ கோளாறுல வருவான் நமக்கு ஹெல்ப் பண்ண. அப்ப ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது வீட்டிற்கு வரக்கூடிய குரு பல மனிதர்களை புரிந்து கொள்ள சிறப்பான வழியை காட்டுவார். அண்ணே அண்ணன்னு நம்ம பக்கத்துல பழகுனீங்களே அண்ணே, இதுக்குதானா அப்படின்னு ரிஷபமே புரிந்து கொள்ள முடியும். அதுவும் முக்கியமா சொல்றேன், பெண் பிள்ளைகள் இந்த ரெண்டாம் வீட்டுக்கு குரு வர்றதுனால பார்த்து பழகுங்க. நீங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப அந்யோன்யமாலாம் பழகாதீங்க. ஆமா, ரொம்ப சிரமம். என்னைக்குமே அந்நியமா பழகுங்க, சக்சஸ் ஆகலாம். அதுதான் அந்யோன்யம். அந்நியம்னா தான் அந்யோன்யம். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு மிருகம் இருக்கும், எல்லா மனுஷத்துக்குள்ளேயுமே ஒரு வைப்ரேஷன் மாறும். நல்லா இருக்கிற நிலங்க நம்ம தான் பார்த்து வாங்குறோம். திடீர்னு அந்த நிலத்துல எப்படிங்க விரிசல் வருது? சரி அதை விடுங்க. ஒரு கொத்தனாரு வீடு கட்டுறாரு, நல்ல சிமெண்ட் நல்ல ஜல்லி போடுறாங்க, செங்கல் வைக்கிறாங்க, இரும்பு கம்பி வைக்கிறாங்க, எல்லாம் போட்டு கலவை, நல்ல சிமெண்ட் பெயிண்ட், பெருப்பு விடுத எப்படி விட்டுது? காரணம் சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா இதுல யாரு மிஸ்டேக்கும் கிடையாது. என்ன இடத்துல எது வேணாலும் நடக்கலாம், அவ்வளவுதான். இதான் ஃபேக்ட். நீங்க இப்ப என்ன பண்ணணும்? இந்த ஃபேக்டை மாத்தணும் இல்ல இல்லையா? ஃபேக்டை எப்படி மாத்துறது, விதியை எப்படி மாத்துறது, நாம யோசிக்கணும், மாத்தி யோசிக்கணும். இப்ப ரிஷபராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு குடும்பஸ்தானத்திற்கு வந்துட்டாரு குரு பகவான். சாதாரணமா இருந்துடக்கூடாது. இப்ப குடும்பத்துல பொறுப்பு வருது சார். நம்ம ஒரு லிப்ட்ல ஏறும் போது தனியா ஏறுறோமா, லிப்ட்ல 4-5 பேர் நம்மளோட இருக்கிறானா, நம்ம எந்த ஃப்ளோருக்கு போறோம்? சில பேர் பார்த்திருக்கீங்களா, மாலுக்கெல்லாம் போயிருப்பீங்க. உள்ள போய் லிப்டுக்குள்ள போனோன்னு பாத்தீங்கன்னா அங்க 4-5 பேர் இருப்பான். அவனை பார்த்தோன்னே நீங்க எங்க போறோன்னு உங்களுக்கு மறந்துடும். அந்த லிப்ட் அப்புறமா நம்பரை பார்ப்பீங்க, அதுல 5 அழுத்தி இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா 5 தேடிக்கிட்டு இருப்பீங்க. சரி, யாருமே இல்லாம லிப்ட்ல ஏறிட்டீங்கன்னா ரெண்டாவது ஃப்ளோர்ல 4 பேர் திடு திடுன்னு வருவான். அப்போ உங்களுக்கு ஐயோ நாம பின்னாடி வந்துட்டோமே, நாம எப்ப நம்ம அடுத்த ஸ்டாப்ல எப்படி இறங்குறது யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா? அப்ப வாழ்க்கையில யோசிக்கணும் இல்ல. இப்ப ரிஷபராசிக்காரர்கள் குடும்பஸ்தானத்துக்கு வரக்கூடிய குருவினால் நிறைய நிறைய விஷயங்களை மாத்தி யோசிக்கணும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு தெரிஞ்சுக்கணும். யாரையும் நம்ப கூடாது. குடும்பத்துல நிம்மதியா ஒரு மனுஷன் வாழணும்னா முதல்ல குடும்பத்துல உள்ளவன நம்ப கூடாது. இவ்வளவுதான் குடும்ப வாழ்க்கை. அவன் தான் குடும்பஸ்தன். அஸ்தன்னா என்ன இல்லையா? அஸ்தமனம் ஆகாம நம்ம குடும்பத்தை கொண்டு போகணும், நொடிச்சிடக்கூடாது. நமக்கு எல்லா அறிவும் வந்துருச்சுன்னு அர்த்தம். குடும்பஸ்தானம் ஆயிட்டோம்னா எல்லா அறிவும் எல்லாரையுமே தெரியும். ஒன்னொன்னு ஒவ்வொரு விதம், புள்ள ஒரு விதம், பொண்டாட்டி ஒரு விதம், புருஷன் ஒரு விதம், மாமனார் ஒரு விதம். எது எப்ப பூகம்பம் வெடிக்குன்னே தெரியாது. அப்ப ரிஷபராசிக்காரர்கள் பொது வாழ்க்கையில இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் இப்ப ரெண்டாம் வீட்டிற்கு வர்றதுனால உங்களுக்கு நிறைய யோசிக்கிற தன்மையை கொடுப்பார். இன்னாரை எந்த இடத்துல வைக்கணும், இன்னாரை எந்த இடத்துல செய்ய வைக்க கூடாது, இன்னாருக்கு என்ன போஸ்ட் கொடுக்கணும், இன்னாரை எவ்வளவு உயர்த்தி பேசணும், அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணா குரு உங்களுக்கு சப்போர்ட். ரிஷபராசிக்காரர்களே, அதை விட்டுட்டு குரு ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டாருங்க, குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டாரு, எனக்கு உயர்த்தி கொடுக்க போறாரு அப்படின்னு இப்படி உட்கார்ந்து இருந்தோம்னா கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள காட்சி எல்லாம் மாறிடும். Plan over. இதை மட்டும்தான் நீங்க இப்ப ஃபாலோ பண்ண போறீங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், மணிகண்ட சிவம் மாத்தி யோசிக்கிறாள். வெற்றியை எப்படி கொடுக்கணும், எப்படி வாங்கணும், இதை யோசிங்க. ஆட்டோமேட்டிக்கா வெற்றி வராது. வெற்றி கிடைக்கிற நேரம் வந்துருச்சு. இதை வேற விதமா யோசிச்சா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. லைட்டா எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க, சாஃப்டா இருங்க, சிரிச்ச முகத்தோட இருங்க. எல்லாரும் ஒரு கை பார்த்துடலாம். வாழ்த்துக்கள். குரு கெடுக்க மாட்டார், கொடுக்க போகிறார், கொட்டி கொடுக்க போகிறார். நல்லதே நடக்கும்.